இலங்கை ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான வாகனங்களின் பழுதுபார்ப்புக்காக 64,53,36,774 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலக அறிக்கை தெரிவித்துள்ளது. 53 வாகனங்கள் 10 முதல் 17 முறை வரை திரும்ப திரும்ப பழுது பார்க்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலக அறிக்கையில் மேலும் தெரியவந்துள்ளது. 1 மில்லியன் ரூபாய் முதல் 40 மில்லியன் ரூபாய் வரை பெறுமதியான 189 வாகனங்கள் பழுது பார்க்கப்பட்டன. ஒரு வாகனத்தின் பழுதுபார்ப்பு செலவு 1 மில்லியன் முதல் 28 மில்லியன் ரூபாய் வரை இருந்ததாக அறிக்கை குறிப்பிடுகிறது. பல்வேறு தரப்பினரால் பயன்படுத்தப்பட்ட 107 வாகனங்கள் கடந்த வருடம் செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு பின்னர் ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. குறித்த வாகனங்களை பழுது பார்ப்பதற்கும் பராமரிப்பதற்கும் ஜனாதிபதி செயலகம் 14,18,31,832 ரூபாய் செலவிட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 29 வாகனங்களின் உண்மையான இருப்பை சரிபார்க்க முடியவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த வாகனங்கள் காணாமல் போனதாகவோ அல்லது எந்தவொரு நிறுவனம் அல்லது தனிநபரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவோ எந்த எழுத்துப்பூர்வ ஆதாரமும் தேசிய கணக்காய்வு அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.